அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இன்றைய முதலீடு நாளைய லாபம், இன்றைய முயற்சி நாளை வெற்றி என்று சொல்வார்கள். அது இப்பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 100% பொருந்தப் போகுது. வரக்கூடிய 2025 நீங்கள் பெறக்கூடிய லாபம், பெறக்கூடிய வெற்றி அதை இந்த வருடம் தீர்மானிக்கப் போகிறது. இன்று விதைத்தால் 2025 அறுவடை செய்யலாம். மேலும் 2025 நடக்கப் போகின்ற உங்களுடைய ஏழரை sani, அதுவும் ஜென்ம sani தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கஷ்டங்கள் நடக்காமல் தப்பிக்க வேண்டுமென்றால் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இது இருக்கும். மேலும் நம்ம சேனலில் சனிவானுடைய வக்ர பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கும்பத்திற்கு அதிபதியான சனிவான் இப்பொழுது வக்ரகதியாக இருக்கிறார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை அவர் வக்ரத்தில் தான் இருப்பார். இப்போ உங்களுடைய கும்பராசிக்கு மிக்க பலமாக இருப்பது இரண்டில் இருக்கக்கூடிய Rahu பகவான். தனகாரகன் என்று சொல்லக்கூடிய guru பகவான் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்து அவர் நான்காம் இடம் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ இரண்டுக்குரிய guru நாளில் இருப்பதும் அந்த இரண்டாம் வீட்டில் Rahu அமர்ந்திருப்பதும் மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. அதுவும் குறிப்பிட்டு இந்த கும்பராசியில் பிறந்த நீங்கள் குடும்ப ரீதியான ஒரு திருமண காரியங்கள் செய்யணும்னா இந்த வருடத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தை முடிச்சுக்கிறது நல்லது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ஒரு காலகட்டத்தில். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக செய்ய வேண்டிய வேலைகள் இருந்தால் அதை செஞ்சு முடிச்சிருங்க. அதே போல் பணம் வசூலாகும். அதனால் கொடுத்த பணம், கடனாக பெற்ற பணத்தை வசூல் பண்ணிக்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. போக்குவரத்து துறை, ரயில்வே துறை, டிரான்ஸ்போர்ட் துறை, ஃபைனான்ஸ் துறை, இந்த துறைகளில் எதிர்பார்க்கின்ற மாதிரி லாபங்கள் கிடைக்கும். அதை இந்த வருஷத்தில் முடிச்சுக்கிறது நல்லது. அதே போல் ஒரு வீடு மாற்றம் பண்ணணும், அல்லது நான் வீடு வாங்கணும், இல்லை நான் சொத்துக்கள் உருவாக்கணும், வீடு கட்டுறதுக்கு நான் வேலை பார்க்கணுன்னா இந்த வருஷமே அதை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதற்குண்டான பணமானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நான்காம் வீட்டில் குருவான் அமர்ந்திருக்கிறனால அந்த நன்மைக்குண்டான விஷயங்கள் நடப்பதற்கு உதவிகளும் உறவுகளும் உங்கள் பக்கம் வந்து சேரும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். அதே போல் கல்வி நிலைப்பாடுகளில் படிப்பு விஷயத்தில் இருந்த தடை பிரச்சனை எப்படியாக இருந்தாலும் இந்த வருடம் அதை கிளியர் பண்ணிக்க முடியும். மற்றும் வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் எட்டில் இருக்கக்கூடிய கேது பகவானை குருவான் ஐந்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நடக்கவிருந்த பெரிய பெரிய ஆப்ரேஷன், பெரிய பெரிய விபத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும் சிறிய வழிபாட்டு முறைகளின் மூலமாக. மேலும் வெளிநாட்டிலேருந்து பணம் வரணும், ஒரு மறைமுகமான வேலை தொழிலிருந்து பண வரவு கிடைக்கணும், பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியது இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த வருடம் அது நிச்சயம் நடக்கும். ஸோ அது நடக்கின்ற காலகட்டத்தில் முயற்சியை 100% நீங்கள் எஃபெக்ட் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ராசிநாதன் சனிவான் வக்ரமாக இருக்கிறார். அப்போது உங்களுடைய முயற்சியை விட இன்றைய காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ நடக்காது என நினைத்தது அனைத்தும் இந்த 2024 முடிவதற்குள் நடக்கப் போகிறது. உங்களுடைய தனிப்பட்ட சுய முடிவு, அவசரம், கோபம் இந்த விஷயத்தை மட்டும் தவிர்த்து கொண்டால் போதும். மற்ற அனைத்துமே உங்களுக்கு தானாக நடக்கும், தானாக வந்து சேரும். இந்த 2024ல் 2025 நடக்கப் போகின்ற Rahu பயிற்சி மற்றும் சனிவானுடைய ஜென்ம சனியிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் இந்த விஷயத்தெல்லாமே முதற்கட்டமாக நீங்கள் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்கள் முழுமையாக முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய 2024 கஷ்டங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் சந்தோஷமாக நடக்க எல்லாம் வல்ல இறைவனை உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் தவறாமல் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இரண்டில் இருக்கக்கூடிய Rahu எப்படியாக இருந்தாலும் பண விஷயத்தை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். சேமித்து கொள்ளுங்கள், செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.